தேனி மாவட்டம் ஆண்டிபட்டியில் தே.மு.தி.க. நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம். ஆண்டிபட்டி அருகே உள்ள டி. பொம்மிநாயக்கன்பட்டியில் தெற்கு, வடக்கு ஒன்றியம் மற்றும் பேரூர் கழகம் சார்பில் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு தேனி தெற்கு மாவட்ட செயலாளர் எம். ஏ. செல்லத்துரை தலைமை தாங்கினார். ஆண்டிபட்டி பேரூர் கழக செயலாளர் பாலாஜி, வடக்கு ஒன்றிய செயலாளர் பாலமுருகன், தெற்கு ஒன்றிய செயலாளர் சதீஷ் கதிர்வேல் முன்னிலை வகித்தனர். தெற்கு மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். தேனி தெற்கு மாவட்ட துணைச் செயலாளர் சந்திரமதி, ஆண்டிபட்டி தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் குமரவேல், கழக பேச்சாளர் சுந்தரவடிவேல், பேரூர் கழக துணைச் செயலாளர் தங்கவேல், வடக்கு ஒன்றிய பொருளாளர் சேட் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்ட இந்த கூட்டத்தில் புதிய உறுப்பினர் சேர்க்கை, பூத் கமிட்டி அமைத்தல் உள்ளிட்ட ஆலோசனைகள் வழங்கப்பட்டதோடு புதிய உறுப்பினர் சேர்க்கைக்கான படிவங்கள் நிர்வாகிகளுக்கு வழங்கப்பட்டது.
இன்று வருகை புரிந்திருக்கும் கழக பட்டதாரி ஆசிரியர்.
ஒரு நல்ல ஒத்துழைப்பு கொடுக்கணும். இந்த மாவட்டம் சிறந்த மாவட்டமாக கொண்டு வரணும் என்றுதான் நாம எல்லோரும் உழைக்க காத்திருக்கிறோம். நீங்களும் காத்திருக்க வேண்டும். இந்த கூட்டம் வந்து நம்ம வந்து நடக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நம்ம ஒரு ஒரு பெரிய இதை சந்திக்கிறதுக்காக நம்ம அந்நியார் அவர்கள் அங்கங்கே போய் மண்டல பொறுப்பாளர்கள் எப்பயுமே பார்த்தா மூணு பொறுப்பாளர்கள் எப்பயுமே போட்டுக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ போட்டு நம்மளுடைய வேலையை ஸ்பீடாக கூட்ட வைக்கிறாங்க. ஏனென்றால் திடீரென்று நாம தனியாக சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் வரலாம். இப்போ வந்து எத்தனையோ பேர் புதுசு புதுசாக வந்து கட்சிகள்.
கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணியார் அவர்கள். அதன் அடிப்படையில் தேனி தெற்கு மாவட்டத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் இந்த கூட்டத்திற்கு
தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கேப்டனுடைய.
ரொம்ப ஸ்பெஷல். இது எல்லாருக்கும் தெரியாது. இந்தியாவில் விருப்பப்பட்ட ஒரு நல்ல ஒரு தொகுதின்னு சொன்னா அது ஆண்டிப்பட்டி தொகுதி. ஏன்னா எல்லா நிர்வாகிகளும், இந்த சதீஷ் சாரா இருக்கட்டும், அவர் இன்னைக்கு அவ்வளோ பிஸ்னஸ் விட்டுட்டு வந்திருக்காரு. பாலாஜி சாரா இருக்கட்டும், எப்படி எல்லாருமே இப்ப தலைமை கழகத்துக்கு எப்படி ஒரு மீசை ராஜேந்திரனோ அதே மாதிரி தேனி வடக்கு ஒன்றியத்துக்கு ஒரு மீசை ராஜேந்திரன் தான்.
தவிர மீதி பத்து பேர். அண்ணா, நீங்க என்ன பொறுப்புங்க? ஒன்றிய அவைத்தலைவர். சகோதரி, நீங்க என்ன பொறுப்புமா? ஒன்றிய துணை செயலாளர்.
தம்பி மாவட்ட பிரதிநிதி, அண்ணன் ஒன்றிய துணை செயலாளர், மாவட்ட பிரதிநிதி, மாவட்ட பிரதிநிதி.